Praise the Lord. கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக தினம் தினம் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கேட்டு கொண்டிருக்கிறபடினாலே, அவர் நம்மோடு இடைப்பட அப்படினாலே கர்த்தர் நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். ஏசாயா என்ற புஸ்தகத்திலே 26ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஏசாயா 26:3. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர் என்று சொல்லப்பட்டு. ஏசாயா நம்முடைய ஜனங்களுக்கு அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல பார்க்கும்போது பூரண சமாதானத்தோட காத்து கொள்ளுகிற தேவன் என்று சொல்லி கர்த்தரை பற்றி ஒரு பாட்டு இது. இது ஒரு பாட்டாய் சொல்லப்பட்டிருக்கிறது. யூதா தேசத்தில் ஒரு பாட்டு பாடுவாங்க. என்ன பாட்டுன்னா, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருப்பதனால நீர் அவனை பூர்ண சமாதானத்தோட பார்த்துக் கொள்வீர்னு சொல்லி ஒரு பாட்டு பாடுறாங்க. அதை நான் வாசிக்கிறேன். கர்த்தரை நம்புகிறவனுக்கு என்னென்ன காரியங்கள் உண்டு என்று பார்க்கிறோம். உறுதியாய் பற்றி கொண்டோம். ஆண்டவரை உறுதியாய் பிடிக்கிறவர்களாய். அன்றைக்கும் ஆண்டவர் அழைத்தார் ஜனங்களை, நீங்க உறுதியாய் பற்றி பிடித்திருக்கிறீர்களா என்று சொல்லுகிறார். அப்படி உறுதியாய் பற்றி பிடித்தவர்களுக்கு அன்றைக்கும் உள்ள எந்த ஆசீர்வாதம் இருந்தோ அதே ஆசீர்வாதம் தான் இன்றைக்கும் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆனால் உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறோமா இல்லையா என்பதுதான் கேள்வி. அது எந்த காலத்திலும் அது செல்லுபடியாகும். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். அது இந்த காலம் மட்டும் இல்ல, அந்த காலத்திலே அப்படித்தான். அதான் சொல்லப்படுறது, உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடைய. ஒரு மனசு இருக்கு, அந்த மனசுல ஒரு உறுதி வேணும். அந்த உறுதி எதை காட்டுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உறுதி கர்த்தரை பற்றி கொள்ளுகிற மனசை உடைய ஒரு உறுதி. உம்மையே நம்பி இருக்கிறபடினாலே பூரண சமாதானம் காத்துக் கொள்வீர். அருமையானவர்களே, நிறைய உதாரணங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய உதாரணங்களை பார்க்கிறோம். தானியேல் புஸ்தகத்துல ஒரு உதாரணம், ரொம்ப நல்ல உதாரணத்தை நான் பார்க்கிறோம். எப்படி உறுதியாய் பற்றி பிடித்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் கூட அப்படி கிடையாது. ஒரு அலைபாயிர காரியம் அங்கிருந்து புறப்பட்டு வந்தாங்களே, எகிப்து புறப்பட்டு வந்தவர்கள் எப்படி இருந்தாங்கன்னா, உடம்பு தான் அங்க இருந்துச்சு, உள்ளமெல்லாம் எகிப்துல இருந்துச்சு. உறுதி இல்லாத ஒரு தன்மை. ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாம் ஒரு இடத்துல இருக்கணும். ஒரு மனம் என்று சொல்லும்போது அந்த ஒரு மனம் அங்கே இருக்கும். ஆனா இவர்களோ அப்படி இருக்கவில்லை.
நாங்கள் எகிப்தை நினைக்கிறோம் அப்படின்னா, அங்க சாப்பிட்ட சாப்பாடை நினைக்கிறோம், வெள்ளரிக்காய் நினைக்கிறோம், வெள்ளைப்பூண்டை நினைக்கிறோம். பாலைவனத்தில் அதெல்லாம் கிடைக்காது. ஸோ அது எங்களுக்கு வேணும் போல இருக்கு, சாப்பிடணும் போல இருக்குன்னு நினைத்தார்கள். உறுதியான மனம் இல்லை. அவர்கள் செங்கடலை கடந்து ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்த பிறகும் கூட அவர்களுக்கு அந்த உறுதியான மனசு வரவே இல்லை. ஸோ அதனாலதான் அவர் சொல்றார் பாருங்க, உறுதியாய் உம்மை பின்பற்றுகிறவன், உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன். ஒரு மனசு இருக்கு, அது உறுதியா இருக்கிறதா? தானியேல் புஸ்தகத்தில் வாசிக்கிற 3ஆம் அதிகாரத்தில் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ப 3 பேர் அங்கே வாசிக்கும் போது என்ன நடக்குது பாருங்க. ராஜா கிட்ட சவால் விடுறாங்க. ராஜா சொல்றாரு, நான் இங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நான் என்னுடைய சிலையைத்தான் நீங்க வணங்கி ஆகணும். வணங்காம இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன், உங்களை நான் நல்ல பயங்கரமான அக்கினி சூளையில போட்டுருவேன் சொல்லி பயங்காட்டுறார். தண்டனைகள் தெரியும். நீர் எல்லாரும் வணங்குங்க, மியூசிக் போட வணங்குன்னு சொல்லும் போது அங்க எல்லாரும் வணங்கிட்டாங்க. இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற மட்டும்தான் வணங்காம இருந்தாங்க. அப்படி இருந்துட்டு அவங்க சொல்றாங்க, என்ன சொல்ல தெரியுமா? நாங்கள் பாருங்க வணங்க வேண்டிய அவசியம் கிடையாது, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்பு வைக்க வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை தப்பு வைக்காமல் போனாலும் நீர் நிறுத்தின இந்த பொற்சிலை நாங்கள் வணங்க மாட்டோம் என்று சவால் விட்டார். இதுதான் உறுதிக்கு அடையாளம். உறுதியான தன்மை, உயிரே போனாலும் ஸ்ட்ராங்கா நிற்பது. இன்னைக்கு நம்முடைய மனசில் எப்படி இருக்குது? அலைபாயுது, அங்கேயா இங்கேயா, விட்டுறலாமா, தொடர்ந்து பின்பற்றலாமா, கர்த்தர் நன்மை செய்வாரா செய்ய மாட்டாரா, கை விட்டுருவாரா, கைவிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற எண்ணங்கள் உறுதித்தன்மையை என்ன செய்யுது? அது கேள்விக்குறியாக மாற்றுகிறது. அப்போ உறுதியாய் அவரை நம்பும் போது என்ன நடக்குது? ஒரு பூரண சமாதானம் உண்டாகுது. நீ நடந்த காரியங்களை நம்ம வாசிக்கிறோம் தானியேல் புஸ்தகத்துல. அப்படி தைரியமா இருந்தனால இவள் தூக்கி உள்ள போட்டாங்க. இவன் தண்டனை கொடுத்தே ஆக வேண்டும் போட்டாங்க. ஆனா தண்டனை கொடுக்க முடிஞ்சது, ஆனா நெருப்பு அவர்களை தொட முடியவில்லை. நெருப்பு எத்தனையோ மடங்கு அதிகமாய் வந்த பொழுது அவர்களை தொட முடியவில்லை. முடி கருகவில்லை, துணி எரியவில்லை. அந்த அக்கினியினுடைய பாருங்க, சில சமயம் இந்த புகையில நின்னா புகை வாசனை மேல அடிக்கும். நெருப்பு போட்டு புகையா வந்துச்சு, இந்த புகைக்குள்ள போனா புகை வாசனை அடிக்கும். அந்த நெருப்பின் வாசனை கூட இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மேலே காணப்படாமல் இருந்தது.
திரும்ப அவங்க வெளியே வந்து செக் பண்ணும்போது ஒண்ணுமே இல்லை. அப்போ உறுதியாய் பற்றி கொண்ட அப்போ அத சொல்றான், அந்த நெபுகாத்நேச்சர் சொல்றான், பாருங்க, ராஜாவுடைய கட்டளையை தள்ளி இவர்கள் தைரியமா உறுதியா இருந்தபடினாலே அந்த ஆண்டவர் வந்து அவளை பாதுகாத்திருக்காருன்னு சொல்றான். இன்றைக்கும் அந்த உறுதியான நம்பிக்கை, உறுதியாய் நீங்க பற்றி கொண்ட மனசு இந்த காலை வேளையில உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் எப்பொழுதுமே பூரண சமாதானத்தோடு இருப்பீர்கள். சமாதானத்துல அறகுறை கிடையாது, பூரணமான சமாதானம், கர்த்தர் கொடுக்கிற சமாதானம். ஏன்னா அவர் தான் உங்களை பாதுகாக்கிறார், அவர் உங்களை வழி நடத்துகிறார், அவர் உங்களை என்ன செய்கிறாராம், உங்களை உறுதியை பார்க்கிறார். இன்றைக்கு உறுதி என்பது ஒரு நல்ல விசுவாசத்தை காட்டுகிறது. நான் கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன், நான் வேற எதையும் நம்ப மாட்டேன், கர்த்தரை மட்டும் நம்ப, அவர் நன்மை செய்வார் என்கிற உறுதி அவர்களுக்கு இருந்தது. இந்த காலவெளியில் உங்களுக்கு இருக்கிறதா? அருமையானவர்களே, அதான் சொல்லப்பட்டிருக்குது. ஏசாயா சொல்லும்போது, உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் அவர் நம்பிக்கை அவர் மேல் இருப்பதினாலே பூரண சமாதானம் உடையவனாய் இருப்பான். இந்த கால வேளையில உங்களுக்கு அப்படிப்பட்டதான பூரண சமாதானம் இல்லைன்னா நீங்க உறுதியா நம்பலன்னு தான் அர்த்தம். அந்த எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்தவங்களாம் உறுதியா நம்பிக்கை கிடையாது. அதனால வசனம் என்ன சொல்லுது, அவர் முறுமுறுத்தார்கள், கர்த்தர் இப்படி எங்களை ஏமாத்தி கூட்டம் வந்துட்டாருன்னு முறுமுறுத்தாங்க. அதனால நடந்த விஷயம் என்னன்னு தெரியுமா? வழியிலே விழுந்தார்கள். இன்றைக்கு உறுதியான பற்றி கொண்ட மனசு இருக்குதா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறார். பூரண சமாதானத்தை கர்த்தர் காலையில் உங்களுக்கு கொடுப்பாராக. உறுதியாக பற்றி பிடிங்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, பூரணமான சமாதானத்தை காக்கும்படி நாங்கள் உம்மை உறுதியாய் பற்றி பிடித்துக் கொள்ள மனசு, அப்படிப்பட்ட மனசு எங்களுக்கு தாரும். ஆசீர்வதி. வசனத்தை கேட்கிற பார்க்கிற யாவரையும் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தால் ஆசீர்வதிப்பீராக. உறுதியான நம்பிக்கை, உறுதியாய் பற்றி கொள்ள கர்த்தர் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். கிருபைகள் மறைத்துக் கொள்ளும், தடைகள் மாறட்டும், கட்டுகள் மாறட்டும். உம்முடைய கிருபை இந்த பிள்ளைகளை எல்லாரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். ஒரு பூரண சமாதானத்தை இந்த காலையில் எல்லாரும் கொடுக்கும்படி ஒப்புக் கொடுக்கும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். உறுதியாய் பற்றி பிடித்துக் கொண்டால் இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை போல உங்களை பாதுகாத்து உயர்த்துவாராக. தொடர்ந்து லோகோஸ் வார்த்தை பாருங்கள், கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.